வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தல் வெற்றி பெற Dmk மற்றும் அதன் கூட்டணி கட்சிகள் தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்டு வரும் இடமெல்லாம் மக்கள் சரமாரியாக கேள்வி கேட்டு விரட்டியடித்து வரும் நிகழ்வானது அரங்கேறி வருகிறது. அந்த வகையில் கரூர் காங்கிரஸ் வேட்பாளர் ஜோதிமணி மணப்பாறை மருங்காபுரி தெற்கு ஒன்றியம் அடைக்கம்பட்டியில் ஓட்டு கேட்டு சென்ற காரை வழிமறித்து ஊர் பொதுமக்கள் பீப்பி ஊதி எதிர்ப்பு தெரிவித்து ஜோதிமணி காரை விட்டு இறங்க விடாமல் ஓடவிட்ட வீடியோவானது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. இதனை பதிவிட்டு எதிர்த்தரப்புகள் ஜோதிமணியை கலாய்த்து வருகின்றனர். குறிப்பாக 5 வருஷமா தொகுதி பக்கம் எட்டி கூட பார்க்காத ஜோதிமணியை மக்கள் புதுசு புதுசாக சிந்தித்து விரட்டியடித்து வருவதாகவும், 5 ஆண்டுகள் கழித்து ஓட்டுக்காக கரூர் மக்களை சந்திக்க வரும் ஜோதிமணியை பிபி ஊதி எதிர்ப்பு தெரிவித்து மக்கள் அசிங்கப்படுத்துவதில் எந்த தவறும் இல்லை என்றும், இதனை போன்றே காங்கிரஸ் சிட்டிங் எம்பி ஜோதிமணியை நபர் ஒருவர் விடாது கேள்வி எழுப்பதால் என்ன செய்வதென்றே தெரியாமல் தலைதெறிக்க ஜோதிமணி ஓடிய வீடியோவை பதிவிட்டு எதிர்த்தரப்புகள் நின்னாதான கேள்வி கேட்பீங்க, ஓடுனா எப்படி கேள்வி கேட்பீங்க என புத்திசாலித்தனமாக சிந்தித்து ஜோதிமணி செயல்படுவதாக கலாய்த்ததும் குறிப்பிடத்தக்கது. மேலும் ஓட்டு கேட்டு சென்ற ஜோதிமணியை நிற்க வைத்து Dmk நிர்வாகி ஒருவர் 5 வருஷமா தொகுதி பக்கமே வராத உங்களுக்காக கடந்த தேர்தலில் ஓட்டு போட்ட கூமுட்டை மக்கள் நாங்கள் தான் என ஜோதிமணியை அசிங்கப்படுத்தியதும் குறிப்பிடத்தக்கது.